நாம் இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். 2024 வெளியிடப்பட்ட முக்கிய இன்டெக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த 2024 இது வரைக்கும் என்னென்ன முக்கியமான இன்டெக்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க, அதாவது குறியீடுகள் குறிகாட்டிகள் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஆசிய பவர் Index. ஓகேவா? 2024 இந்த ஆசிய பவர் Index அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிய நாடுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் Index அப்படின்ற கணக்கெடுப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஆசியாவின் மூன்றாவது சக்தி வாய்ந்த நாடாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து திகழுது. அப்போ இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னா ஜப்பான் இருந்தாங்க. அப்போ ஜப்பானை முன்னுக்கு தள்ளிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இடம் யார் அப்படின்னா அமெரிக்கா, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா, ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா சீனா. ஓகேவா? அமெரிக்கா ஃபஸ்ட்டு, சைனா 2, இந்தியா 3, ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்காங்க. ஆசிய பவர் Index அப்படின்றத வெளியிடக்கூடிய அமைப்பு, ஓகேவா, ஆசியாவிலே சக்தி வாய்ந்த நாடுகளாக இருக்கக்கூடியது, அதை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலிய சிந்தனை குழுவான லோவி இன்ஸ்டிடியூட். ஓகேவா? இவங்க தான் வந்து வெளியிடுறாங்க. இது எப்போ இருந்து வெளியிடுறாங்க அப்படின்னா 2018 வெளியிடப்படுது. மொத்தம் எத்தனை நாடுகள் வந்து இதில் பங்கேற்பு அப்படின்னா 27 நாடுகளில். அதில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மிக சக்தி வாய்ந்த நாடு. ஓகேவா? அடுத்து உலகில் திறமையான நாடுகள் பட்டியல் 2024 வெளியிடப்பட்டிருக்கு. இதை வெளியிட்ட அமைப்பு யார் அப்படின்னா International Institute for Management Development அப்படின்ற ஒரு அமைப்பு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ உலகில் திறமையான தரவரிசையின்படி சுவிட்சர்லாந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக உலகின் மிகவும் திறமையான போட்டி நாடாக யார் இருக்காங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்து வந்து இருக்காங்க. இதில் இந்தியாவுடைய ரேங்க் என்னன்னு பார்த்தோம்னா 58வது இடத்துல வந்து இந்தியா இருக்குது. டாப் கண்ட்ரிஸ்ன்னு பார்த்தோம்னா அதாவது முதல் இடத்துல யாருன்னா சுவிட்சர்லாந்து, ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். அடுத்து அடிக்கடி கொஸ்டினில் கேட்கக்கூடியது பல பரிமாண வறுமை குறியீடு. ஓகேவா? இதை வெளியிடக்கூடிய அமைப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Oxford Poverty and Human Development Initiative, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ஓகேவா? இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெளியிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பரிணாமங்களில் 10 குறிகாட்டிகளில் வந்து வெளியிடப்படுது. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எத்தனையாவது இடம் அப்படின்றது கொடுக்கல. ஆனால் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுமையில் இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 234 மில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுமையில் இருக்கிறாங்க அப்படின்றத பதிவு செஞ்சுருக்காங்க. ஓகேவா? அடுத்து உலகளாவிய பசி குறியீடு. ஓகேவா? Global hunger index.
உலகளாவிய பசி குறியீடு இதை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்த மனிதநேய அமைப்பான கன்சர்ன் வேர்ல்டு வைடு, அதுக்கப்புறம் ஜெர்மனியுடைய ஹெல்த் ஹங்கர் லைஃப். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த உலகளாவிய பசி குறியீடு குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வந்து வெளியிடுறாங்க. இதில் இந்தியாவுடைய இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 136 நாடுகளில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வுகளில் இந்தியா வந்து 105வது இடத்துல இருக்குது. ரொம்ப பின்தங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. டாப் கண்ட்ரிஸ் பார்த்தோன்னா பெலாரஸ், பொஸ்னியா, சிலி, சைனா. ஓகேவா? ரொம்ப கடைசி இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா சோமாலியா. அடுத்து உலகளாவிய கண்டுபிடிப்பு குறியீடு குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ். ஓகேவா? குளோபல் இன்னோவேஷன் Index 2024 வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து உலக அறிவுசார் சொத்து அமைப்பு, வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன். ஓகேவா? இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஜெனிவா. ஓகேவா? ஜெனிவாவில் வந்து இருக்குது. உலக அறிவுசார் சொத்து அமைப்பு தான் இதை வெளியிடுறாங்க. இதில் டாப் கண்ட்ரிஸ் பார்த்தோம் அப்படின்னா சுவிட்சர்லாந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துலையும், ஸ்வீடன் வந்து இரண்டாவது இடத்துலையும், அமெரிக்கா வந்து மூன்றாவது இடத்துலையும் இருக்காங்க. இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா 39வது இடத்துல இருக்காங்க. மொத்தம் 133 நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 39வது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? 2023 நம்ம 40வது இடத்துல இருந்தோம். இப்போ ஒரு இடம் முன்னேறி 39வது இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். அடுத்து மாநில உணவு பாதுகாப்பு குறியீடு 2024 இதை வெளியிடக்கூடிய அமைப்பு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம், Food Safety and Standard Authority of India. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வெளியிடுறாங்க. முதல் 5 மாநிலங்கள் பார்த்தோம் அப்படின்னா கேரளா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக கேரளா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. ஓகேவா? உணவு பாதுகாப்பு குறியீடுல தமிழ்நாடு எத்தனாவது இடம் கேட்பாங்க, இரண்டாவது இடம் ரொம்ப முக்கியமானது. ஜம்மு காஷ்மீர் மூன்றாவது இடத்துலையும், குஜராத் நான்காவது இடத்துலையும் இருக்காங்க. நாகாலாந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்த ஐந்தாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்கு. ஓகேவா? அடுத்து Global Cyber Security Index, Global Cyber Security Index 2024 இது வெளியிடக்கூடிய அமைப்பு என்னன்னு கேட்பாங்க. சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியம், இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன் அப்படின்றவங்க தான் வெளியிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஸ்கோர், ஓகேவா, மொத்தம் 100 மதிப்பெண், அதிகபட்சமாக அதில் 98.49 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நிலையிலே இந்தியா வந்து இடம் பெற்றிருக்கு. ஓகேவா? 95 மேலே ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அடுக்கு 1ல் சேர்க்கப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா, பெல்ஜியம், பிரேசில், எகிப்து, பங்களாதேஷு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, அதுக்கப்புறம் இங்கிலாந்து. ஓகேவா? இப்போ இந்த நாடுகளோட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இடத்தை பகிர்ந்துக்கிறோம். கிட்டத்தட்ட 98.49%. ஓகேவா? அப்போ பாருங்கள், இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் சைபர் செக்யூரிட்டி இண்டெக்ஸில் நம்முடைய அந்த மார்க் எவ்வளோன்னு கேட்பாங்க, 98.49.
ஓகேவா? எவ்வளோக்கு அப்படின்னா 100க்கு. நம்ம எந்த அடுக்கில் இருக்கோம் அப்படின்னா அடுக்கு முதல் நிலையிலே நம்ம இருக்கோம். அடுத்து பாருங்க, சமீபத்தில் நிதி ஆயோக் வெளியிட்ட SDG, ஓகேவா, நிலையான வளர்ச்சி இலக்குகளில் நம்ம எந்த மதிப்பெண் வந்து இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய ஓவரால் ப்ராக்ரஸ், ஓகேவா, அந்த செயல்பாடில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய ஓவரால் செயல்பாடில் வந்து பார்த்திங்கன்னா 71வது இடம், அதாவது 71 மதிப்பெண் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெற்றிருக்கோம். இதில் பெஸ்ட்டு பர்ஃபார்மிங் ஸ்டேட், ஓகேவா, சிறந்த செயல்திறன் கொண்ட மாநிலங்கள் எது எது அப்படின்னா கேரளா, உத்தரகாண்ட். ஓகேவா? குறைவான செயல்திறன் கொண்ட மாநிலம், ஓகேவா, ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னா பீகார். இதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அது வெளியிடக்கூடியது யார் அப்படின்னா நிதி ஆயோக் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமானது துறைமுகங்களின் சரக்கு மற்றும் கையாளும் திறன் குறியீடு 2024. இதை வெளியிட்ட அமைப்பு எது அப்படின்னா உலக வங்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. வெளியிடக்கூடிய அமைப்பு உலக வங்கி. துறைமுகங்கள் சரக்கும் கையாளும் திறன் குறியீடு 2024, அதாவது கண்டெய்னர் போர்ட் செயல்திறன் குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Container port performance index CPPI, ஓகேவா, 2023 முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா முதல் 100 இடங்களில் இந்தியாவுடைய 9 துறைமுகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது வந்து நம்முடைய துறைமுக மேம்பாட்டு திட்டத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஊக்கமாக வந்து பார்க்குறாங்க. அப்போது இதில் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா யாங்சான் போர்ட் வந்து சைனா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சலால் ஓமனில் இருக்கக்கூடிய போர்ட். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா முதல் 2 இடங்களில் பகிர்ந்துக்கிறாங்க. விசாகப்பட்டினம் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா 19வது இடத்துக்கு இருக்குது. ஓகேவா? இந்தியாவில் அந்த முதல் 100 இடங்களில், ஓகேவா, இருக்கக்கூடிய முக்கியமான அந்த துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் துறைமுகம் எத்தனாவது இடம் அப்படின்னா 19வது இடம். அடுத்து முண்டார் போர்ட் வந்து பார்த்திங்கன்னா குஜராத். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 27வது இடம். பாருங்கள், விசாகப்பட்டினம் துறைமுகம் 2022 115வது இடத்துல இருந்தது. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 19வது இடத்துக்கு வந்து வந்திருக்கு. ஓகேவா? அப்போ உலக அளவில் முதல் 20 எட்டிய முதல் இந்திய துறைமுகம் எது அப்படின்னா விசாகப்பட்டினம் துறைமுகம். முந்த்ரா துறைமுகம் பாருங்கள், முந்த்ரா துறைமுகம் வந்து குஜராத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த ஆண்டு 48வது இடத்துல இருந்தது. தற்போது வந்து 27வது இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறி இருக்குது. இதில் நம்ம காமராஜர் துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா 47வது இடத்துலையும், அதுக்கப்புறம் கொச்சி வந்து பார்த்திங்கன்னா 63, சென்னை வந்து பார்த்திங்கன்னா 80. ஓகேவா?
இப்போ இந்த 100 இடங்களில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா சாகர்மாலா திட்டம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான திட்டம். 2015 தொடங்கப்பட்ட திட்டம். துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி அமைச்சகத்தினுடைய முதன்மையான ஒரு திட்டம் தான் இந்த சாகர்மாலா திட்டம். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா கடல்சார் துறையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுவது மற்றும் அரசாங்கத்தின் தொலைநோக்கு அணுகுமுறையை பிரதிபலிப்பது தான் இந்த சாகர்மாலா திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த 100 இடங்களுக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த துறைமுகங்கள்லாம் வந்திருக்கு. அடுத்து உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடு 2024 வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உலக பொருளாதார மன்றம். ஓகேவா? வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 120 நாடுகளில் இந்தியா 63வது இடத்துல வந்து இருக்குது. சிறந்த நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இடம் ஸ்வீடனு, அதுக்கப்புறம் டென்மார்க்கு, அதுக்கப்புறம் பின்லாந்து, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் 5 இடங்களை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ இந்தியா வந்து 63வது இடத்துல இருக்குது. ஓகேவா? உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடுல. சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு 2024. ஓகேவா? என்வரன்மெண்டல் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸில் வந்து இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 180 நாடுகளில் 176வது இடத்துல இருக்குது. ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்குது. ஓகேவா? இதை வெளியிடக்கூடிய அமைப்பு ஹேல் மற்றும் கொலம்பியா யூனிவர்சிட்டி. ஓகேவா? ஹேல் மற்றும் கொலம்பியா யூனிவர்சிட்டி தான் இதை வெளியிடுறாங்க. சிறப்பாக செயல்படக்கூடிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டோனியா, பின்லாந்து, கிரீஸ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 இடத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் உலகளாவிய ஏஐ கண்டுபிடிப்புகளில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 5வது இடத்துல இருக்குது. அதில் டாப் கண்ட்ரிஸ் பார்த்தோம் அப்படின்னா சைனா ஃபஸ்ட்டு, அமெரிக்கா 2, சவுத் கொரியா 3, ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்காங்க. அப்போ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 5வது இடத்துல உலகளாவிய ஏஐ கண்டுபிடிப்புகளில். ஓகேவா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கண்டுபிடிப்பில் வந்து இந்தியா 5வது இடத்துல இருக்குது செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிப்பில். இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1350 பேட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2023 வரைக்கும் இந்த செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமாக இந்த துறைகளில் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் இங்கே பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் செயற்கை நுண்ணறிவு தயார் நிலை குறியீடு. ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய ஏஐ செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிப்புகளில் இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு தயார் நிலை குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 174 நாடுகளில் 72வது இடத்துல இருக்காங்க. நம்முடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 0.49. ஓகேவா? எவ்வளோ அப்படின்னா ஒரு மதிப்பெண்ணுக்கு வந்து 0.49 வந்து நம்ம இருக்கோம். எத்தனாவது இடம் பார்த்தீங்கன்னா 72வது இடத்துல இருக்கோம்.
இதை வெளியிடக்கூடிய அமைப்பு சர்வதேச நாணய நிதியம். ஓகேவா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய IMF தான் இதை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறாங்க. இதில் ஃபஸ்ட் இடத்துல யார் அப்படின்னா சிங்கப்பூர் 0.80 மதிப்பெண்களுடன் முதல் இடத்துலையும், டென்மார்க் இரண்டாவது இடம், அமெரிக்கா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்தது குளோபல் பீஸ் இண்டெக்ஸ். ஓகேவா? உலகளாவிய அமைதி குறியீடு. இதை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா Institute for Economics and Peace. இந்த அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறாங்க. டாப் கண்ட்ரிஸ், ஓகேவா? முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்லாண்ட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாண்டு இருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட்டில் யார் அப்படின்னா ஏமன் வந்து இருக்குது. இந்தியாவுடைய ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 160 நாடுகளில் 116வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இருக்குது. ஓகேவா? உலக அமைதி குறியீடில் இந்தியாவுடைய இடம் என்னன்னு கேட்பாங்க, 116. அடுத்தது ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ். ஓகேவா? ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் 2024 வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 82வது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? சக்தி வாய்ந்த அந்த பாஸ்போர்ட் கையாளக்கூடிய நாடுகளில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 82வது இடத்துல இருக்குது. ஓகேவா? இப்போ இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா இந்தியா இருக்குல்ல, இந்த இந்தியா கண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா 58 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம். கிட்டத்தட்ட 58 நாடுகள் வந்து நம்மளை அங்கீகரிச்சிருக்காங்க. ஓகேவா? வித்தவுட் விசா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மோஸ்ட் பவர்ஃபுல் பாஸ்போர்ட்ஸ். ஓகேவா? இதில் சிங்கப்பூர் வந்து முதலிடத்துல இருக்காங்க. சிங்கப்பூர் வந்து முதலிடத்துல இருக்காங்க. அப்போ நம்ம எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 82வது இடம். அதுக்கப்புறம் France, Italy, Germany, Spain, Japan அடுத்தடுத்த இடங்களை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறாங்க. ஓகேவா? இந்த ranking based on data provide by International Air Transport Association. ஓகேவா? இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மான்ட்ரியல், கனடாவில் வந்து இருக்குது. சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகள் அடிப்படையில் பாஸ்போர்ட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதில் தான் நம்ம 82வது இடத்துல இருக்கோம். ஓகேவா? இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன். ஓகேவா? அவங்களுடைய டேட்டா அடிப்படையில் தான் இதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சுற்றுலா மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீடு 2024 இதை வெளியிட்ட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உலக பொருளாதார மன்றம், வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்ம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியா இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த நாடுகள் 119, அதில் நம்ம 39வது இடத்துல வந்து இருக்கோம். ஓகேவா? இதில் டாப் கண்ட்ரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா முதலிடம், ஸ்பெயின் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது இடம், ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது இடம், இந்தியா வந்து 39வது இடத்துல இருக்குது. அடுத்து உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு, வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ். ஓகேவா? இதை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா UN Educational and Scientific and Cultural Organisation. ஓகேவா? யுனெஸ்கோ தான் வெளியிடுறாங்க. மொத்தம் 180 நாடுகளில் நம்ம 159வது இடத்துல இருக்கோம். முதல் 3 இடங்கள் முறையே நார்வே, டென்மார்க் அண்ட் ஸ்வீடன் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறாங்க. அடுத்து குளோபல் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ், உலகளாவிய பாலின இடைவெளி இண்டெக்ஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
இதை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா உலக பொருளாதார பெருமன்றம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறாங்க. இந்தியா எத்தனாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா 129. மொத்த நாடுகள் வந்து 146, அதில் இந்தியா வந்து 129வது இடத்துல இருக்குது. சிறந்த தரவரிசை கொண்ட நாடுகள் வந்து ஐஸ்லாந்து தொடர்ந்து 15வது ஆண்டாக வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிகவும் பாலின சமத்துவம் சமூகமாக வந்து இருக்காங்க. அவங்க தான் தொடர்ந்து 15 ஆண்டாக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. யார் அப்படின்னா ஐஸ்லாந்து. அதை தொடர்ந்து Finland, Norway, New Zealand and Sweden இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் 5 இடங்களை பகிர்ந்துக்கிறாங்க. வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ், ஓகேவா, உலக மகிழ்ச்சி குறியீடு 2024. ஓகேவா, 2024 முதல் 10 மகிழ்ச்சியான நாடுகள் பார்த்தோன்னா முதலிடம் பின்லாந்து, அடுத்து டென்மார்க்கு, அடுத்து Iceland, Sweden, Israel, Netherlands, Norway, Luxembourg, Switzerland, Australia. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் 10 இடங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இந்தியாவுடைய தரவரிசை பார்த்தீங்கன்னா 146 நாடுகளில் 126வது இடத்துல நம்ம இருக்கோம். ஓகேவா, இந்தியா 126வது இடத்துல இருக்குது. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 வெளியிடப்பட்ட முக்கியமான அந்த இன்டெக்ஸ். ஓகேவா, இது வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஷினில் கேட்பாங்க.